குட்டிக்காரியா
அப்புறம் எனக்கு ரெண்டு கிலோ.
அண்ணா, எனக்கு அம்பா வேணும், பெரியப்பா வேணும்.
My ஏய், நான் கொடுக்குறது அப்பா படமா இரு.
ஆ சொல்லுண்ணா.
இப்ப நம்ம நாடு என்ன நாடு?
என்ன நாடு?
வடமதுரை.
ஆ சரி, வடமதுரை.
நம்ம நாடு பாபா வடமதுரை தானே?
ஆமாண்ணா, அக்களை கேட்கறா.
ஏன்னா கம்முனே இருக்கிறாங்க. இன்னும் கேட்குண்டா?
ஆ வடமதுரைண்ணா.
இப்ப வந்து ஓ கூதி மகனே,
நான் சொல்லுண்ணா, நான் சொல்லுண்ணா. ஏன் நான் சொல்லலையா ஒண்ணா? கல்யாணம் ஆசைண்ணா, சொல்லுண்ணா.
கல்யாண தோட்டத்துக்குள்ள என்ன காய் பண்ணிட்டு?
சரி சொல்லுண்ணா.
அதனால நம்ம வடமதுரை தேடி மாப்பிள்ளை வீட்டார் வருவாங்க.
ஆமா சரி,
மாப்பிள்ளை விட்டாருன்னா
ஏன் ஒரு பத்து பேர் சேர்ந்து
நான் வந்தா வந்து போறாங்க. அப்புறம் ஆ சரி.
பார்க்கறதுக்கு வருவாங்கடா.
யாரு இது?
பொண்ணு உங்களே பார்க்கறதுக்கு.
ஏ உக்கார வச்சுக்கிறோம்.
உக்காரு உக்காரு உக்காரு. இப்படிதான் உட்காருதா? ஏய்
நான் தெரியாத பிள்ளைங்க, நான் சொல்லி கொடுக்கணும்ண்ணா.
யோ பிப்பாடுறா. ஏய் நல்லா இப்படி உட்கார என்ன மாதிரி.
ஏண்ணா அப்படியாண்ணா?
ஏம்மா நல்லா திரும்பி உக்காரு.
தண்ணிக்காக வேற தெரியல போது ஏஞ்சான்னு பாக்குறேன்.
ஓப்பரு நீ திரும்பி உக்காரி.
தனியா முன்னாடி
இப்படி வந்து உக்காந்தா மாப்பிள்ளை எலி எலி எலி
ஆ எல் எல்
என்ன முடிஞ்சு போச்சு, அங்கிட்டு போலாமா?
ஆ போய் ஆ அம்மா ஏய் பத்து பேர் வந்து பொண்ணு பார்ப்பாங்க.
ஆமா.
ஆ
உங்களுக்கு
என்ன எங்க இருக்குது எங்களுக்கு பொண்ணு?
புண்ணு தானம்மா,
அக்கா வந்து தூக்க எங்க நான் பொண்ணு?
ஏய் எனக்கு இல்ல.
உனக்கு காலையில் புண்ணாகுது கண்டிப்பா. அதனால நான் என்ன சொன்ன, பொண்ணு பார்க்கறே பொண்ணுடா.
ஓ பொண்ணே பார்ப்பாங்களா?
இப்ப நான் பேச்சுக்கு மாப்பிள்ளையா?
அடிங்கம்மா, நீ சின்ன அண்ணா உண்டா? அண்ணு கூட சொல்லிடுவோம்.
ஏ பேச்சுக்குடா,
அடி அண்ணா உண்டா? ஆ சரி.
ஏ பேச்சுக்குடா.
இங்க ரெண்டு தம்பிங்க நிக்கிறாங்க, அவங்கள
ஆ சரிண்ணா. நான் ஒரு விளையாட்டுக்கு மட்டும் தானே.
ஆமா, நான் வந்து மாப்பிள்ளையா, உன் கையில் பாலாம் குத்தானு படுத்து.
ஆ சரி. ஆ ஆ அப்படி பிள்ளைவா?
ஏ குத்தானு படுத்தா பாக்குறதுக்கு டீ குடுக்கறதுயா?
ஆ ஆ சரிண்ணா. ஆ சரிண்ணா.
அது மாதிரி பாப்பா கையில் பால், அக்கா கையில உன் கையில டீ காப்பி எல்லாம் குத்தான்னு போவாங்க.
கொடுத்துட்டு ஆ கேட்டலாண்ணா.
அது பிஸ்கெட்டா அதெல்லாம் குடுத்தான்னு போவாங்க.
ஆ அண்ணா.
நீ கொண்டாந்து எனக்கு கொடுக்குறியா?
ஆ ஆ அந்த பத்து பேருக்கும் கொடுக்கறது.
வெக்கப்பட்டு எல்லாரும் குடுக்கறது குடிச்சிட்டு இவன் மூத்திரம் குடிக்குவாங்க.
ஆ கொடுத்துட்டு அவன் குடிச்சிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன அக்கா மூத்திரத்தவா என் மூத்திரத்தவா?
ஏன் மூத்திரத்தை ஏய் மூத்திரம் இவன்
ஓ நல்ல நாள்.
சுப முகூர்த்த தினம்.
மூத்திரத்தை சுப முகூர்த்த தினம்.
ஓ அது சொல்றேண்ணா. ஆ
சுப முகூர்த்த தின நாள் குடிச்சிருவாங்க.
ஆமா.
இப்ப இன்னைக்கு என்ன டேட்டு?
ஆ
தங்கைமாருக்கு சொல்லிட்டேடா.
நீ புளிய கொண்டு போலாம்.
ஆ
சொல்லுண்ணா.
தெளிவா சொல்லு.
அதனால சொல்லி சொல்லிட்டு அந்த நாளை குடிச்சிட்டு போயிடுவாங்க.
ஆ சொல்லுண்ணா.
ஆ
போயிட்டோம்.
மாப்பிள்ளை வீடு எல்லாருமே பார்த்துட்டு இது மாதிரி எல்லாம் லைன் போடுவாங்க.
ஆ ஆ
ஓ, அந்த நல்ல நாள்ல லைட் போடுவாங்க.
லைட் போடுவாங்க.
ஆ என்ன செகப்பு லைட் போடுவாங்களா?
லைட் போட்டு இல்ல இல்ல மஞ்சா புல்லு எல்லாமே போடுவாங்க.
ஆ என்ன மெர்க்குரி லைட்டு?
மெர்க்குரி லைட்டா? ஏய் மெர்க்குரி லைட்டு அப்படியே பளிச்சு நிற்கும்.
ஆ ஆ பவராகிறது. ஆ சரி, நல்லா லைட்டும் போடுவாங்க.
அதான் லைட் போடுவாங்கடா.
ஆமாம் ஆமாம்.
போட்டு உடனே உங்களுக்கு பூரா பொண்ணு மேல அலங்காரம் பண்ணுவாங்க.
ஓ, ரெடி பண்ணுவாங்களா? சரிண்ணா.
பாப்பா கையில உங்க அக்கா கழுத்துல நகை, புது பட்டு புடவை, புது பாவாடை, புது பாடி,
நகை, ஆ பாவாடை, அது என்னண்ணா?
அது உள்ள போடுறதா எல்லாம் போட்டு அப்படியே நான் மணவாரி கொண்டு வருவாங்க உங்களே.
ஆ சரிண்ணா. போட்டு மணப்பந்தலுக்கு அப்புறம்ண்ணா
ம் உக்காரு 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 உக்காரு. ஏய் உங்க மத்து பத்து குடி மாட்டேன் எங்க உக்காந்துங்கிற கல்லு மேலையா?
என்னண்ணா கல்லு மேல. ஆ யா சித்தல் பண்ணா
ஏய் உங்க அம்மா பேக் பக்கல நான் சித்தல் மரம் உட்காரிக்கா.
அவசரமா சொல்லுண்ணா
அப்படி எலி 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 எலிய தூக்கு எலிய தூக்கு.
சொல்லுண்ணா.
வந்து நீங்க ரெண்டு பேர் பொண்ணா, நான் மாப்பிள்ளை.
ஆ சரிண்ணா. நீ மாப்பிள்ளை அடிங்க அம்மா, நீ அண்ணன் தான் ஆகணும். ஆ சரி, ஒரு விளையாட்டுக்கு வந்து உக்காருவாங்க.
ஏற்றிக்கிறே. மணவாரிக்கு வந்து உட்கார வைக்குவாங்க. இப்படி உட்காருங்க உட்காருங்க உட்கார உட்கார. ஏன் உட்கார சுத்தி போதா? அடா சத்தியமா சொல்றான், நல்லா உட்கார்றான்.
ஏண்ணா சொல்லுண்ணா.
அது மாதிரி வந்து உட்கார்ந்த உடனே அப்படியே பெரிய ஒரு ஆறு ஆய்க்குண்டு ஆறு குண்டா இவ்வளோ பேர் கவுரு இல்லடா.
ம் ஆரி குண்டா? ஆ என்ன சுருக்கு போட்டுக்கிறதுக்கா? ஆ
எலி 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 அப்படியே அந்த ஆறு குண்டு கோத்து
கண்டிப்பா பொண்ணு மாப்பிள்ளை கையில மாட்டிட்டு செத்து போயிடுவாங்க.
என்ன விடுறா, அப்படியே கோத்து ஓ ஓத்துலடாமா அந்த ஓட்டில் கோத்து ரெண்டு குண்டு, பாப்பா கழுத்துல ஒரு குண்டு கட்டிடுறா.
போத்து அது நான் ஓட்டல போத்து. ஆ ஆமா, அந்த குண்டி அதை ஏறி குடிச்சுமே வந்து.
அந்த குண்டால யாருதுல தாலிக்கு ஒரு டேய்.
ஆ சரிண்ணா.
அப்படி உங்க கழுத்துல ஒண்ணு கட்டிட்டா இங்க அப்படியே அப்படியே தொங்கணும் மாதிரியே நீங்க
ஒன்று என்ன இப்படியாவா?
கட்டுறாண்டிக்கு குளிச்சுட்டா.
அப்படியே நிம்மதியே மாட்டீங்க.
என்ன?
ஆ
ஆ ஆ
இப்படி கட்டிட்டா அப்படியே மாப்பிள்ளை முஞ்ச பார்க்க மாட்டீங்க.
ஆ
அப்படியே உங்க கையில இப்படியே இருக்கிறா நேரா ரூம் கொண்டு போய் விடுவாங்க.
யாருமே ஏழு எடுத்து பார்க்க மாட்டேங்க. சரிண்ணா. ஆ நான் ஊம்புக்கா?
ரூமுக்கா? ஏய் ரூமுக்குடா ஃபர்ஸ்ட் நைட் கொண்டு போய் விடுவாங்க.
ஆ ரூமுக்கு விடுவாங்க.
அக்கா கையில பால், உனக்கு கையில பேச்சு பழம்.
பால். ஏன்னா பேச்சு மரம்னா பேச்சு மரத்தை பிறகு திரும்பி பட்டியை பிறகு எடுத்து போவேண்ணா.
ஆ வட்டியன் போகிறது மாப்பிள்ளை குடுத்து வேலை செய்வாங்க.
சரிண்ணா.
முந்திரி, ஆப்பிள், திராட்சை எல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும்.
ஆ ஆப்பிள். ஆமாம். ஓ, நான் எடுத்து போய் கொடுக்கணும்.
ம் அக்கா பால் எல்லாம் பழம்
அக்கா ஆ ஆ
ஏன்னா பால் நல்லா காய்ச்சி தருவாங்களாண்ணா?
ஆ காய வச்சு போட்டு எல்லாம் கொண்டு போய் கொடுத்துருவாங்க.
ஆ சரி, நல்லா எடுத்து போய் எல்லாம் கொடுத்து நான் ஆறு மணிக்கு எடுத்து போகிறதா?
ஏ கரெக்டாக பத்து மணிக்கு உள்ளா போகணும்.
ஆ ஆ சரிண்ணா.
உள்ளா போன உடனே லாக் லைட் லாக் போட்டுருவாங்க கதவை.
உடனே ஆ ஆமா ஆமா மாப்பிள்ளை சாப்பிட்டு என்ன?
போட்ட உடனே மாப்பிள்ளை கிட்ட வந்து குடிப்பீங்க. கொடுத்த உடனே ஏய் லைட் ஆஃப் பண்ணுவாரு.
நான் லைட்டா போயிட்டு வருவாங்களா? லைட்டா போயிட்டு நல்லா தூக்கம் வரேனா?
உட்காருமா வாடா டே, கரெக்டா பன்னெண்டு மணிக்கு அப்படி தான் பூதம் வரும்.
ஆ ஏன்னா ஆமா ஐயோ பூதம், ஐயோ ஐயோ பூதம், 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 பூதம். அந்த பூதத்தை ஒரே அடி அடிச்சு போடுவாங்கண்ணா.
நீ அடிக்கிற வரைக்கும் கம்முனுக்குமா புளிக்கிற போய் புத்துல தூத்துக்கோ.
யா அழிச்சுக்காதா?
அது சிக்காதுடா.
சரிண்ணா.
இங்க பாரு, உன் மேல கொஞ்ச நேரம், அக்கா மேல கொஞ்ச நேரம், அது மாதிரி நாற்பத்தெட்டு நாள் நேரம்.
ஏண்ணா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஆ நாற்பத்தெட்டு நாளா ஊரா முடிஞ்ச பேயே. அப்புறம் ஆ ஆ ஏன்னா அக்கா அந்த பால் பழம்பரம் சாப்பிட்ட மாதிரி உடம்பு ஒத்துக்காது.
அப்புறம் விளாண்டு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மாசம் வாந்தி அடிப்பீங்க.
அது பூரா ஜீரண சக்தியாத வாந்தி எடுக்கணும்.
ஓ, அந்த வாந்தி இல்ல, அன்னைக்கு ஏசு பாரு மாமந்து
ஆ ஆ என்னவா?
போதும் போதும். அந்த போதையா இருந்தவா அந்த வாந்தி அடிப்பீங்க.
ஆ சரிண்ணா.
ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கும் இவ்வளவு பெருசு வரும்.
ஆச்சுண்ணா. மூணு மாசத்துக்கு.
உன் கொஞ்சம் நான் அஞ்சு மாசத்துக்கு கொஞ்சம் பெருசா, ஆறு மாசத்துக்கு இவ்வளவு பெருசு, ஏழு மாசம் கொஞ்சம், எட்டு மாசத்துக்கு இவ்வளவு பெருசா.
ஆ ஆமா. ஆ அதான் ஆ ரம்புட்டா இருக்கிற மாதிரி.
இன்னும் ஆமா ஆமா, ஒன்பது மாசம் ஆனா இவ்வளவு பெருசு வரீங்களாப்பா.
ஆ ஆ ஆனா
பத்து மாசம் ஆனா பட்டோடு.
அறிவும் அறியாத தங்கைமார்கள் எங்களுக்கு என்னமே தெரியாத தங்கைமார்கள் அண்ணா. இந்த வேலைகள் எல்லாம் எங்களுக்கு அடி அலைக்கே ஆகாது அண்ணா. அண்ணா எங்களுக்கு அடி அலைக்கே ஆகாது என்று சொல்கிறேனே.
என்ன வேலை?
மீண்டும் எங்களை தொந்தரவு செய்தால் அண்ணா, எங்களை தொந்தரவு செய்தாலே
என்னடா தங்கம்? ஏய்,
கேளுங்க அண்ணா, கம்சமன்னாரே,
என்னத்துக்கு ஆடுற என்னத்துக்கு ஆடுற?
எங்களை நீங்கள் தொந்தரவு செய்தால் அண்ணா நாங்க தூக்கிட்டு கண்டிப்பாக மாண்டு மடிந்து விடுவோம் அண்ணா.
ஓஹோ,
உங்களுக்கு கெட்ட பேர் கண்டிப்பா இந்த வேலைக்கு ஒரு நாள் ஆகாதுண்ணா.
இப்படி வாங்க, அப்படி இல்லைங்க.
ஆ
இப்படி. ஏய், தங்கச்சிமாருக்கு வந்து கல்யாணம்னா என்ன, திருமணம்னா என்னன்னு சொல்ல சொன்னா
ஆமா
தொந்தரவு செய்தா தூக்கு போட்டுக்கோன்னு சொல்றாங்க. என்னடா அப்படி சொன்ன?
மகாராஜா, நான் ஒண்ணுல தெளிவா சொல்லிக்கிறோம்.
ஓ,
அண்ணா
எப்படி சொல்லுங்கிற கல்யாணம்?
பாபாலு கேளு.
அண்ணா அண்ணன் சின்ன அண்ணன் என்ன சொல்லுது கேட்டியா அண்ணா?
என்னடா சொன்னா?
அண்ணா ஒரு நாள் நம்ம வடமதுரை நோக்கி ஒரு பத்து பேர் வருவோம் அண்ணா.
ஆ ஆ
பொண்ணு பாக்கா.
ஓ, பொண்ணு பார்க்க. ஆ ஆ
அப்படி பத்து பேர் வந்து எல்லாரும் நம்ம வீட்டுல வந்து உக்காந்தாலும் நம்ம சாப்பிட தண்ணிலாம் போட்டு அக்கா கையில என் கையில பால் பழம்லாம் கொடுத்து எல்லாரும் சாப்பிட வச்சுட்டேன்னா எல்லாரும் பார்த்துட்டு நல்ல மொத்தத்தை குடிச்சிட்டு போயிடுவாங்க அண்ணா.
ஆ ஓஹோ,
ஏ முகூர்த்த நாள், முகூர்த்த நாள்,
மூத்திரத்தை சொன்னியா?
ஏ முகூர்த்த நாள்.
சுப முகூர்த்த தினம்.
ஆ நாள் குறிக்கிறான்.
அப்படி அண்ணா முடிச்சுட்டு திரும்பி அவங்க நாட்டுக்கு போயிடுவாங்க அண்ணா.
ஆ ஆ
அந்த நல்ல மூத்திரம் வரும்போது அண்ணா ஆ எல்லாரும் வாயில
ஏ முகூர்த்தம்டா. ஆ
மூத்திரத்திலே இருக்கிறான்
வச்சு ஊதினா கையில அடிச்சுக்கின்னு எல்லாரும் வருவாங்க.
மகாராஜா.
ஓ, தாள மேளம்.
வாத்தியம் வாத்தியம்.
ஓ, முப்பத்தி ரெண்டு வாத்தியம், முப்பத்தி ரெண்டு வாத்தியமும் சாதாரணமானாடா?
ஆமா ஆமா, நம்ம சாதாரண நாடா அப்படின்னா
ஓஹோ,
எல்லா வேலையும் வருவாங்கண்ணா. அப்படி அண்ணா
அதெல்லாம் சொல்லி சொன்னியா?
என்ன சொன்னா?
அண்ணா
ஏய், நாமளா போனங்க. நாம எப்படா பொழுது போய் அண்ணன் எப்படா
ஏன் ஜாலியாக கிடக்குற?
அப்படி அண்ணா அப்ப அண்ணா துணிமணி நகை நட்டுல என்ன கொடுவாங்கண்ணா.
ஓஹோ
அக்களும் என்னையும் ஒரு ரூம்ல விட்டேன்னா எல்லாரும் ரெடி பண்ணிடுவாங்கண்ணா பொண்ணு மாதிரி அண்ணா.
இப்ப ரெடி பண்ணி வருது இல்லையா?
ஓஹோ, திருமண கோலம் என்று சொல்லக்கூடிய திருமண
ஆமாண்ணா.
இது கல்யாணம் பார்த்தா தான் தெரியும்.
கோலமா?
அப்படி அண்ணா அப்படி எங்களுக்கு ரெண்டு பேரும் கை பிடிச்சி அப்படியே மணப்பந்தல் கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்கண்ணா.
ஓ,
வாராய ஓலி வா.
பரவாயில்ல, விளக்கமா சொல்லுங்கிற.
ஒரு அளவுக்கு சொல்லிக்கிறோம்.
அப்படின்னா எல்லாம் அவ்வளோ பெரிய ஆரி குண்டாண்ணா,
எல்லாத்துக்குடா
ஏழு
அவ்வளோ பெரிய ஆரி குண்டா கைஜோடு வயிறு கயிறு அண்ணா, வடை கயிறு அண்ணா.
ஆரி குண்டு இந்த வடக்கவுரு.
அண்ணா அந்த ஆரி கவர்ல அந்த கவரு ஓத்து ஆ கோத்து அப்படி அக்கா கழுத்துல ஒன்று கட்டிடுவாங்களா, எங்க கழுத்துல ஒன்று கட்டிடுவாங்கண்ணா மாப்பிள்ளண்ணா.
ஏய் ஓத்து. ஓஹோ ஓஹோ,
அப்படி கட்டின உடனே நாங்கள் குளிச்சினே கும்பலாம்.
மகாராஜா தாலி குண்டு.
ஓ, தாலி குண்டு. ஏன்னா தாலி கட்டும் போது பெண்கள் வந்து குளிக்க வேண்டுமா?
இப்ப அப்படி நிமிந்து நிமிந்தா மாப்பிள்ளை
அப்படின்னா நீ போட்ட மொய்யெல்லாம் வாங்கிக்கணும்னா எல்லாரும் பொ பொண்ணு கூட்டு போயிடுவாங்க. மாப்பிள்ளை போட்டு பொண்ணுலாம் அப்படி கொண்டு போய் ஒன்பது மணி ஆச்சுன்னா அக்கா கையில பால், என் கையில பழம், பேரிச்ச பழம், ஆப்பிள், திராட்சை, முந்திரி, பிஸ்தா எல்லாமே கையில் கொடுத்துருவாங்கண்ணா.
ஓஹோ, ஆ ஆ
அண்ணா
அண்ணாடியான ஓத்தேடா நான்.
அண்ணா அண்ணா உங்க வாய் விட்டுல அண்ணா, எல்லாரும் மாப்பிள்ளை நல்லா சாப்பிட வச்சு அண்ணா பத்து மணி ஆச்சு இல்லையா அண்ணா? அதுல சாப்பாடு போட்டு லைட் ஆஃப் ஆயிருமாண்ணா? அண்ணா லைட் ஆஃப் ஆயிட்டாண்ணா கட்டேன்னு ஒரு கைஜோடு போதும் வருமா அண்ணா?
ஆ. ஓஹோ, அது சின்ன அண்ணனுக்கு ரகசியம் டேய்.
ஆ அண்ணா அப்படியே அக்கா மேல கொஞ்ச நேரம் மாறி விளையாடுமா, என் மேல கொஞ்ச நேரம் மாறி விளையாடுமா?
விளையாடுமோ?
என்ன என்ன நாங்க முடியலன்னு அதை முடிச்சுன்னா
ஆ.
ஏமா
தாழ்த்தி வீடு ஓடியே போயிருமாண்ணா.
அப்படியா?
அப்புறம் என்ன
ஆ.
வீட்டுக்கு போறோம்.
அப்படியே ஒரு மாசம் மாத்தி மாத்தி கை கீச்சுக்காது விளையாடுமாண்ணா.
ஏமா வீட்டுக்கு வரியா? வீட்டுக்கு போகும்போது பாய் எடுத்து போறது
ஆமா ஆமா.
நான் போயிருவேன். நானே இவங்களோட சொல்லிட்டு போறேன். நீ எடுத்துட்டு போயிடல.
அப்படி ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆச்சுன்னா லைட்டை வீட்டுக்கு போயிடும்.
ஆ. ஓஹோ.
அவளே இன்னொரு
முதல் மாசத்துல வாங்கி மட்டும் எடுக்குவாங்கண்ணா.
சரி, எடுத்துன்னு வந்து அவங்க அவங்க வீட்டு புவனேஸ்வரன் வச்சுட்டு போனா ஞாபகமா எடுத்து வந்து வச்சுட்டு போ.
அண்ணா ஏழு எட்டு ஒன்பது மாசம்
ஆ.
சரி வா, ஏமா வா
ஆச்சுன்னா என்ன
ஆணு ஒண்ணு.
வா.
அப்படி இப்படி வருமா என்ன? மணி உங்களுக்கு தெரியுமா என்ன?
வரியா? சரி, திருப்பி பத்து ரெண்டு கொண்டா புவனேஷ் கூட்டு போயிடு.
என்ன என்ன பத்து மாசம் ஆச்சுன்னா பட்டினி வெடிச்சிருமா என்ன? பத்து மாசம் ஆச்சுன்னா பட்டினி வெடிச்சிருமா என்ன?
குழந்தை பிறந்த வச்சுட்டியா?
ஓஹோ, அதே சொன்னேன்.
குழந்தை பிறந்து சொன்ன மகாராஜா
வாங்க வாங்க, தெளிவா சொல்லுங்கடா.
சொல்லு.
இப்போ
காரி
போயும் போய் தங்கச்சி மாதிரி இதெல்லாம் சொல்லுவாங்களா?
இதெல்லாம் சொல்லக்கூடாதா?
ஓ, எப்படி சொன்னாலும்
அண்ணா என்ன அப்படின்னா
ஏன் மகாராஜா, நாம ஏன்னா முன்ன பண்ணி யாருக்குன்னா கொடுத்துட்டு விட்டுக்கிறீங்களா?
கத்துக்குவாங்க. ஏதாத்தவே
பழகிருக்கிறீங்களா?
தெளிவா சொல்லுகிற.
இதெல்லாம் சொன்ன
அதனால என்ன சொல்றீங்க?
என்னண்ணா அப்படின்னா அண்ணா
ஏய், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆ
திருமணத்திற்கு சம்மதமா இல்லையா?
அண்ணா, திருமணம் என்று சொல்லிவிட்டாய்.
ஆமா.
இருந்தாலும் அண்ணா, எந்த நாட்டு அரசாருக்கு இருந்தாலும் எந்த நாட்டு அரசர்? சிற்றரசரா, பேரரசரா, இளவரசரா, இல்ல கத்துக்குட்டி கவிப்பாடி எரப்பா பரப்பா அச்சக்கார பிச்சைக்காரன் சொல்றவங்களா?
ஓஹோ.
யாருக்குன்னா
அப்பா, அப்படி போடு வழக்கியா? சரியான வார்த்தை கேட்டப்பா.
தெளிவா பாத்தியா?
புலி கரெக்டா கேக்குது.
ஏய், நீ சாதாரணமான ஆளா?
ஆமா, நானும் பெரிய சாமானுக்காரன்
கல்யாணத்தை பத்தி சொல்ற சாதாரணமான ஆளா?
இல்ல இல்ல ஏன்னா சொல்லி கொடுத்துட்டுக்கிறான்.
ஓஹோ, தெளிவா சொல்றதுனால
கொண்டு போய் கல்யாணம் பண்ணி போய் ஊ சொன்னா.
உடனே பாரு, மாப்பிள்ளை யாரு? ஒரு நாட்டு அரசனா, ஜோகி ஜங்குமானா, கத்துக்குட்டிய கவிப்பாடியா, எறப்பானா பரப்பானா, யாருக்கும் யாரு மாப்பிள்ளை?
ஆமா, கண்டிப்பா வரேன். ஆமா ஆமா
இல்ல உங்களை போல கொடுங்கோல் ஆட்சி செய்யக்கூடிய மன்னரா?
ஓஹோ, மாப்பிள்ளை சொன்னாவே எங்க தங்கச்சி மாதிரி சரின்னா உத்தமம் சரி என்று சொல்லி
யாருனா?
ஆமா.
ஒத்துக்குவாங்க தானே?
மகாராஜா மகாராஜா, நான் கேட்கறது தப்பா நினச்சிக்காத மகாராஜா.
மாப்பிள்ளை சொல்லிடலாம் யாருன்னு. ஏண்டா ஏடா
காலம் பூரா கூடியே இருக்கிறோம்.
ஏடா
காலமுறை கூடியே இருக்கிறோம்.
சொல்றாயப்பா.
நீ சொல்றதெல்லாம் செய்யறோம்.
என்ன வேலை சொல்றானே பாவம் பையன் செய்து ஏதோ கேட்கறான்ற தினத்துல ஏன்னா சொல்றா.
மகாராஜா ஏய் வாடான்னு கூப்பிட்டுண்டா வந்து உடனே ஏடா ரெண்டு தங்கச்சிமா இருக்குது கடி வேலை கடிக்குமாண்ணா
நான் கூட என்னமோ சொல்றான்னு போயும் போய் வா வச்ச வாழையில எடுத்து போட எச்சல.
அப்படி சொல்லியிருந்தா ரெண்டு பொண்ணு எப்படி
அது இதேவா அந்த மூஞ்சிக்கு இந்த மூஞ்சி சரி வருமா?
அந்த மூஞ்ச கூட இந்த மூஞ்சி நல்லா இருக்குது.
அண்ணா யாருக்குண்ணா?
ஏய் யாருக்கு தெரியுமா?
நான் தான் மாப்பிள்ள.
பப்புனு பேசுறேன்.
குருவாக திகழக்கூடிய
ஆமா
ஆமாண்ணா.
வசுதேவ மூர்த்தி, வசுதேவ மூர்த்திக்கு உங்களை திருமணம் செய்து கொடுக்கலாம் என்று சொல்லி மனதிலே ஒரு எண்ணம்.
மூர்த்தி. ஆ அப்படியா அண்ணா?
ஆமா.
அக்கா யாரா
ஐயா வசுதேவர் மூர்த்தி என்று சொல்லக்கூடிய குருநாதருக்கு
ஒரு கிழவன் ஒருத்தன் அடிக்கடிக்கு வருவன் நீ நினைச்சா அவனா?
ஏய் நீ பா இப்ப இப்ப உனக்கு தெரியல, சின்ன புள்ள நீ பாக்கல.
ஆ ஓ அப்படி இப்போ வர வரலையா?
ஆஹா அண்ணா
ஆ சரி.
ஓய்
இருந்தாலும் நீங்கள் அழைத்து வாருங்கள், நான் கண்ணால் பார்த்து விட்டு கட்டிக்கிறதா இல்லையான்னு.
ஓஹோ, எனக்கு தெரியும் என்னுடைய தங்கச்சி மாதிரி என்னுடைய பேச்சு மீற மாட்டாங்கன்ட்டு.
ஏன் மகாராஜா நான் சவுண்டு நாம சொல்லிட்டு மாப்பிள்ளன்னு
அண்ணா
ஏய்,
அவர் பார்த்து தானே போயிட்டு பண்ணுவாங்க.
வளர்த்த வளர்ப்பு அந்த மாதிரிதான் கொடுத்ததை கொடுத்தா
ஆமா மகாராஜா,
அம்மா
அடிக்கடி அடிச்சா கொண்டு வா.
அம்மீன வரணும். கொடுங்கோடு ஆட்சி மன்னன் கம்சபகவான் நடத்துறன்னு சொல்லி கொண்டு எடுத்து வா.
கூடிய பண்பாடு வந்தவங்களே வாருங்கள் ஐயா வணக்கம் அப்படி என்று சொல்வதுதான் தமிழ்நாட்டுடைய பண்பாடு.
ஆமா கண்டிப்பா. நாம இந்த மூலையில குச்சில
அப்படி அப்படி இருக்கும் போது தெய்வமோன திருச்சபை, ஆதியாக்க தேவச்சபை, இன்று நாள் மக்களால் அமைக்கப்பட்ட சபை மாபெரும் மக்கள் சபை.
நல்லா படிங்க. ஆமா. ஆமாமா. தேவசபை, மாபெரும் ஆமா.
மக்கள் சபையை வரும்போது சிறியோர்கள் பெரியோர்கள், தாய்மார்கள் தந்தைமார்கள், அண்ணன்மார்கள் தம்பிமார்கள், அக்காமார்கள் தங்கைமார்கள், படித்தவர்கள் பட்டமிட்டவர்கள், நன்னூல் தெரிஞ்சவர்கள், நான்கு வேதம் புரிந்தவர்கள், புரிஞ்சவர்களும் இருக்கார்கள், புரியாதவர்களும் இருக்கார்கள்.
ஆ ஆமா. கண்டிப்பா. ஆமா. ஆ ஆமா. ஆ கண்டிப்பா. ஆமா. கண்டிப்பா.
அப்படி வரும்போது வேதமோ நான்கு, ரிக்கு யாசு சம அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை கற்று வந்திருக்கும் திருச்சபையை நாடி வரும்போது யார் என்பதை விளக்கமாக எடுக்கிறேன்.
ஆமா. நான்கு. ஆமா. ஆ ஆமா. ஆகு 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 ஆகு.
செவியிட்டு கால் வசுதேவமூர்த்தி இல்லையா?
ஆஹா. ஆமா.
முதல முதலாக நான் யாருக்கு குருவாக இருந்தேன்?
யாருக்கு?
மந்திரியாக இருந்தேன்.
ஆமா.
உக்கிரசேனனுக்கு நான் என்ன இருந்தேன் தெரியுமா?
ஓ, என்ன?
மந்திரியாக நான் இருந்தேன்.
உக்கரஜர் மகாராஜா.
ஆமா, உக்கிரசேனுக்கு மந்திரியாக நான் இருந்தேன்.
ஆமா. ஆ
அவனுக்கு மக மனக மகனாக இருக்கக்கூடியவர் யாரு?
கம்சபூபால்.
கமச பூபாலன்.
ஆமா.
கமச பூபாலனுக்கு நான் இருந்தேன் தெரியுமா?
ஆ இருக்கிறேன்.
குருவாக நான் இருக்கிறேன் இல்லையா?
ஆமா.
அவனுக்கு தந்தையாருக்கு மந்திரி, மகனுக்கு நான் குரு.
ஆமா.
என்ன குரு பண்ண?
ஆ ஆமா.
வருகாலம் போகாலம் நிகழ்காலமும் முக்காலத்துக்கு என்ன நடந்ததோ அதெல்லாம் அவருக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன்.
ஆ ஆ ஆமா.
அது மட்டும் கிடையாது, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய வில்லேற்றம், பல வித்தைகளை நான் கற்றுக் கொடுத்தேன்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா.
யாருக்கு?
ஆ கம்சன்.
கமச பூபாலன்.
அவனுக்கு செல்ல போன்.